சுந்தர் சி இயக்கத்தில் உருவாகியுள்ள மதகஜ ராஜா திரைப்படம் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அனைத்து பிரச்சனைகளையும் கடந்து வெளியாகியுள்ளது. இப்படத்தின் பத்திரிகையாளர் காட்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் விஷால் பேசியபோது, எத்தனை பேர் நேசிக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டேன். எத்தனை பேர் நேசிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டேன். இன்னும் பல மெசேஜ்களுக்கு பதிலளிக்காமல் உள்ளது. சீக்கிரம் குணமாகி வாருங்கள் என்று சொன்னார்கள். இது சாதாரண வைரல் காய்ச்சல் தான், குணமாகிவிட்டது. அன்றைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த சந்திப்புக்கு போக வேண்டாம் என்று என் பெற்றோர்கள் சொன்னார்கள். உடல்நிலை அவ்வளவு மோசமாக இருந்தது. கண்ணாடியில் பார்க்கும் பொழுது எனக்கு சுந்தர் சி சாருடைய முகமும் அத்திரைப்படத்தின் லோகோவும் தான் தெரிந்தது. அதனால் தான் வந்தேன். அனைவருடைய அன்புக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்கவில்லை. அந்நிகழ்ச்சிக்கு பிறகு பலரும் தொலைபேசி வாயிலாக விசாரித்தார்கள். எந்த ஒரு மருத்துவமனையில் நான் அட்மிட் ஆகவில்லை. உடல்நலம் சரியாகிவிட்டது. அனைவரும் மதகஜ ராஜா படித்திருக்கும் என நம்புகிறேன். அனைவருடைய அன்புக்கு நன்றி. இந்த அன்பு சாகும் வரை மறக்கவே மாட்டேன் என நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார்.